எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பம்பரில் ஒரு சூப்பராக வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? பம்பர் குழுக்களில் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். 132க்கு 132 நம்ம 3 நாளாக கொடுத்துட்ருக்கோம். 312 நம்ம கொடுத்துருந்தோம். 132 312ன்னு கொடுத்துருந்தோம். 032 கொடுத்துருந்தோம். 532 192 கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். பம்பர் குழுக்கள் இன்றைக்கி பம்பர் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி தான் நம்ம எம்சி guessing குரூப்போட மொதல் நாளுமே நல்லா தட்டி தூக்கியிருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம அதை சொல்கிறோன்னா 1 2 கொடுத்துருந்தோம், 3 2 கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. பம்பர் சூப்பராக தட்டி தூக்கியிருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். பம்பரில் வந்து கிறிஸ்மஸ் பம்பரை சூப்பராக தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 2. ஒரு மாஸ் வின்னிங் 132. இந்த 132 3 நாளாக நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். 312, 132, 123 அப்படின்னு 3 நாளாக கொடுத்துட்ருக்கோம். 3 நாள் guessing எடுத்து பாருங்கள், எல்லாம் இதே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். இது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னே சொல்லியிருந்தோம். ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தெளிவாகவே நம்ம சொல்லியிருந்தோம். 2 3 3 2 வருங்கன்னு சொல்லியிருந்தோம். சரி, நான் வாய்ஸ் கொடுத்துருக்கேன் நான் எம்சி guessing குரூப்பில். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி பார்த்தீங்கன்னா 132 கொடுத்துருக்கோம், 312 கொடுத்துருக்கோம், 032 கொடுத்துருக்கோம், 532 கொடுத்துருக்கோம், 192 கொடுத்துருக்கோம், 134 கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். வீடியோலையும் பார்த்தீங்கன்னா 1 2 1 3 நிறைய இடத்துல கொடுத்துருக்குங்க நம்ம. சரிங்களா? காலையில் தான் வீடியோ போட்டிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி மொதல் நாள் தான் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா போன மாதத்தோட கணக்கு பார்த்தீங்கன்னா 9 வின்னிங் நேற்று வரைக்கும் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி 10வது ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதெல்லாம் மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், 10 வின்னிங் நம்ம இன்றைக்கி மொதல் நாள். இன்னிலேருந்து நம்ம குரூப் வந்து பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப் ரெண்டாவது குரூப்பில் தான் நமக்கு போயிட்டுருக்கோம். பிப்ரவரி குரூப்பில் தான் போயிருக்கோம். இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் 10வது வின்னிங் நம்ம வாங்கிட்டோம். ஸோ நாளையிலேருந்து இந்த மாதத்தில் நம்ம கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதான் ஸ்க்ரீன்ஷாட்டுங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சரிங்களா?
இப்பயும் உடனே நம்ம 12 மணி 1 மணிக்கே ஷேர் பண்ணி விட்ருவோங்க. ஸோ இன்றைக்கி பம்பர்ன்றதுனால உங்களுக்கு கொஞ்சம் டைம் கம்மியாக இருந்திருக்கும். அதில் பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ 312, நேற்று 132, 123, இந்த மாதிரி 3 நாளாக தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இது நம்ம தெளிவாகவே சொல்லியிருக்கோம். ரிப்பீட்டட் நம்பர்ஸ் பூரா நீங்கள் எடுத்துக்கோங்க, ஃபாலோவிங் நம்பர்னு சொல்லி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் நம்ம டேரெக்டாகவே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா 1 2க்கும் சரி, 3 2க்கும் சரி, 1 4 1 1 3 1 2 எல்லா பேருமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருங்க. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இதாங்க ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தான் நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இன்றைக்கி 1:10க்கு ஷேர் பண்ணியிருந்தோங்க. 1:10க்கோ 1:15க்கோ ஷேர் பண்ணியிருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நம்ம கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம். ஒரு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 15 நாள் நம்ம வீடியோ போடல, 10 நாள் ஏபிசி தட்டி தூக்கியிருக்கோம். 10 நாள் வீடியோ போட்ட அன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா 10 ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். டெய்லியும் 2D win பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுக்காகவாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த சப்போர்ட்டை எப்படி தெரிவிக்கணும், உங்கள்கிட்ட இருந்து நான் இப்போ காசு பணமாக எதிர்பார்க்கலைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுக்குறோம். உங்களோட இது நான் கேட்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கேன்னா நம்ம 10 வின்னிங் கொடுத்துருக்கோம். நம்ம இது வரைக்கும் இன்னை வரைக்கும் 10 வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லியும் 2D win பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, அதெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது பார்த்தீங்கன்னா நேற்று முந்தா நாள் கொடுத்ததுங்க. உங்கள் அப்படியே டேட்டாவே நம்பர் கொடுத்துருக்கேன். அது உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் எடுத்து காமிச்சிருக்கேன். நான் போட்டிருக்கேன், ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இன்னிலேருந்து நம்ம வேறு குரூப்பில் கொடுத்துட்டோம். இது வந்து இன்றைக்கி கொடுத்த மிஷின் நம்பர் guessing. சரிங்களா? சரிங்களா? அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் இந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்க முடியும். 4 மாதமாக சொல்லிட்டு இருக்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, சொல்கிறது ஸ்க்ரீன்ஷாட்டில் 5 பேர் மிஷின் நம்பர் வந்த பிறகு மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் 3D தட்டி தூக்கலாம்னு சொல்கிறேன். அதே மாதிரி தான் தட்டி தூக்கி நம்ம சொல்லி வச்சு தட்டி தூக்கி வின்னிங் வாங்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? இது நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அந்த 132 அந்த இது ஒன்று சொல்லியிருந்தீங்களா, 023, அந்த 032 அந்த பேர் சொல்லியிருந்தோம். அதையும் மார்க் பண்ணியிருக்கேன். 2 3 3 2 ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருக்கோம். மீதி இருக்க 3Dயில் என்னென்ன நம்பரில் நம்ம அதை வந்து விட்டுருந்தோமோ அதெல்லாம் அங்கே ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன இருக்கோ அதுதாங்க இங்கேயும் இருக்கும். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இருக்கும். நீங்கள் அதை மேட்ச் பண்ணுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை கடைசி டைமில். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய 10வது வின்னிங். மொத்தமாக 10 வின்னிங். ஏன்னா நம்ம குரூப் வந்து 5ஆம் தேதி தான் ஓப்பன் பண்ணுவோம். எப்பயும் பாருங்கள், எம்சி guessing குரூப் 4ஆம் தேதியோட முடிஞ்சிருக்குங்க. பழைய குரூப்பில் 4ஆம் தேதி குரூப்பில் இருக்கிறவங்க இன்றைக்கி வல்ல வல்லன்னு நீங்கள் இது பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தெளிவாக சொல்லியிருப்போம், என்றைக்கு நீங்கள் வந்து குழுவில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாலும் நம்ம 5ஆம் தேதி புதுசாக தான் ஓப்பன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோம். இன்னிலேருந்து நம்ம பிப்ரவரி குரூப்பில் தான் போட்டிருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு, மாஸ் வின்னிங் வந்திருக்கு, தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? சொல்லி வச்சது பம்பர் குழுக்கள் அன்றைக்கி தட்டி தூக்கியிருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நம்ம ஓவராலாக சொல்லிடலாம், ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 2 ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம வீடியோ guessing வீடியோவில் 1 2 1 3 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஏபிசி பார்த்தீங்கன்னா 132 312 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங். இந்த மாதத்தோடைய ஏபிசி 10வது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இன்றைக்கி நம்ம எம்சி guessing குரூப்பில் முதல் வெற்றி ருசித்து பார்த்துருக்கோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வெற்றி வந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, இது மட்டும் இல்லாமல் நம்ம 3D மட்டும் இல்லாமல் 1 2 நம்ம வீடியோவில் கொடுத்துருக்கோம், 3 2 நம்ம எம்சி guessing குரூப்பில் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 0 32 நம்ம இதில் கொடுத்துருக்கோம், 532 கொடுத்துருக்கோம், 192 கொடுத்துருக்கோம். இதை நான் மார்க் பண்ணி வேறு காமிச்சேன். நான் 132 ஒரு ஃபாலோயிங் நம்பர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 134 கொடுத்துருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கோம், எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சிலையும் 1 2 3 2 1 3 கொடுத்து, அதாவது மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி இருக்குங்க. எல்லாத்துலேயுமே வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் போர்ட்லேயும் ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏபிசியும் டேரெக்டாக ஃபுல் ஹிட் ஆகிருக்கு நமக்கு. 3D நம்பரும் ஹிட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சிலையும் எல்லா போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்த்து யூஸ் பண்ண எல்லாரும் கண்டிப்பாக வின்னிங் வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ அப்படி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நான் சொல்லிக்கிறேன், இதுதான் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், 312 கொடுத்துருப்போம். 2-3 நாளாக நம்ம 332ம் சரி 123ம் சரி ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு சொல்லிகிட்டு இருப்போம். அதை அடிச்சிருக்குதுங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். 232ம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 032ம் கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இது வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்தது. இதில் என்னென்னா ஏபிபிசிஏசியில் நம்ம வீடியோலையும் சரி இங்கேயும் சரி நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருக்கோம். சிங்கிள் போர்ட்லையும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ விடுபட்ட நம்பர்லேயும் நம்ம நல்ல நம்பர் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேங்க. சரிங்களா? எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். இது 2 நாளாக நம்ம ஃபாலோ பண்ணுறது டேரெக்டாகவே நம்ம 132 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா அப்ரிசியேஷன் ஆகி டெய்லி நம்ம வீடியோ போடும். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சம்மந்தம் நிறைய குரூப் இருக்கும், ஷேர் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மிஷின் நம்பர் குரூப்பையும் எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, thank you.